Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய kbalakrishnan அவர்கள் தமிழ்நாடு அரசை நோக்கியும் தமிழ்நாடு காவல்துறையை நோக்கியும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருந்து கொண்டு எப்படி இவர் கேள்வி கேட்கலாம் என்று பல்வேறு தரப்பினர் வந்து அவரை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன அவர் கேட்டுவிட்டார் என்பது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்குள் பல்வேறு குழப்பங்கள் நிலவி வருகிறது. திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வந்து திமுகவின் மீது பல்வேறு அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அதே போல் எத்தனையோ கூட்டணி கட்சிகள் பல்வேறு முரண்பாடுகளான கருத்துக்களை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக தெரிவித்து வந்தார்கள். எடுத்துக்காட்டிற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து பல்வேறு குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து பல்வேறு கூட்டணி கட்சிகளும் வந்து விமர்சனம் வைத்தார்கள். இதனால் இந்த கூட்டணி வந்து உடஞ்சிரும், இது 2026 இந்த கூட்டணி வந்து தேர்தலை சந்திக்காது இணைந்து அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பினர் வந்து கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்கிறதுனா, கருத்து வேறுபாடுகள் இருக்கு, ஆனா கூட்டணி வந்து கண்டிப்பா தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் நடந்த இந்த பாலியல் விவகாரம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டுள்ளது இந்த விவகாரம். ஏனென்றால் அந்த குற்றவாளி வந்து கைது செய்யப்பட்டு விட்டார். ஆனால் அந்த குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக தமிழக அரசு வந்து முனைப்பு காட்டுகிறது என்று பல்வேறு அவதூறுகள் வந்து திமுகவின் மீது பரப்பப்படுகிறது. இதனை கண்டித்து பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்து கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். இது யாரா இருந்தாலும் இந்த குற்றத்தை செஞ்சவங்களை வந்து கண்டிப்பா தண்டிக்கணும், யாராக இருந்தாலும் அவர்களை வந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தலைவர் திருமாவளவனா இருக்கட்டும், கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் வந்து கண்டனம் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய kbalakrishnan அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு குற்றம் சாட்டியுள்ளார் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து. அது என்னவென்றால், எதற்கெடுத்தாலும் கைது, அறவழியில் போராடுவதற்கு கூட இங்கு சுதந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டன பதிவை வந்து பதிவு செய்திருக்கிறார். இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இங்க ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காகவே நடக்கக்கூடிய தவறுகளை வந்து நாம் சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் ஜனநாயக முறைப்படி இங்கு தவறு நடக்கும்போது அனைத்து கட்சிகளும் வந்து குரல் கொடுப்பது என்பது நியாயமான ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தவோ போராட்டம் நடத்தவோ அனுமதி மறுப்பது என்பது உண்மைதான். இதே தமிழ்நாட்டில் வந்து RSS பேரணி நடந்திருக்கு.
எத்தனையோ RSS கூட்டங்கள் வந்து எந்த ஒரு தங்கு தடையின்றி நடக்கிறது. பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தான் நடக்கிறது. அவர்களுக்கெல்லாம் அனுமதி வந்து கேட்ட நேரத்தில் கிடைக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பல்வேறு நெருக்கடிகளை வந்து காவல்துறை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை யாரும் மறுத்துட முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் kbalakrishnan அவர்கள் பேசிய இந்த பேச்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளதுன்னு சொல்லணும். ஏன்னா முன்னெச்சரிக்கை கைது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் கைது கைது கைதுன்னா எப்படி மக்கள் பிரச்சனைகளை வந்து நாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியும்? அதாவது இந்த பாலியல் விவகாரம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அவப்பெயராக மாறிவிடக்கூடாது என்பதற்காக கூட்டணி கட்சிகள் வந்து சம்பந்தப்பட்டவர்களை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இதனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்பது என்பது நியாயம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அறவழியில் போராடுவதற்கு கூட அனுமதி இல்லை என்றால் இது என்ன? இது ஜனநாயக நாடு தானே. அதாவது பாஜக வந்து மறுத்துச்சுன்னா நம்ம பாசிசம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இது வந்து ஒரு ஜனநாயக இயக்கம், இது வந்து மக்களாட்சியை வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம், சமூக நீதியை உள்வாங்கிய ஒரு இயக்கம் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் கிளைம் பண்ணிக்கிறீங்க. ஆனா ஒரு கூட்டணி கட்சிகள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தவும் போராட்டம் நடத்தவும் கூட அனுமதி கிடைக்கல. அப்படியே போராட்டம் நடத்திட்டாலும் அதற்கு முன்னாடியே போய் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லி கைது பண்றது வந்து இது என்ன மாதிரியான போக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கூட்டணி கட்சிகள் வந்து கேள்வி எழுப்பிட்டு தான் இருக்காங்க. எனவே நம்மளும் இதே கேள்வியை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இதே தமிழ்நாட்டில் வந்து RSS பேரணி நடக்குது. அது எப்படி நடக்குது? கலவரத்தை மட்டுமே மையமாக கொண்டு RSS பேரணி நடக்கிறது. அவருடைய நோக்கம் என்ன? எதற்கு RSS பேரணி நடக்கிறது? வறுமையை ஒழிக்கிறதா? சாதியை ஒழிக்கிறதா? என்ன விஷயத்துக்காக RSS பேரணி நடக்கிறது? அவங்களுக்கெல்லாம் அனுமதி எப்படி கிடைக்குது? ஆனா மக்களுடைய உரிமையை பாதுகாக்க அறவழியில் போராடக்கூடிய இது போன்ற இயக்கங்களுக்கு அனுமதி மறுப்பது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தரும் என்பதுதான் நம்முடைய கருத்து. அதே போல் இது போன்ற விஷயங்களில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் இது போன்ற பாலியல் விவகாரங்களில். ஏனென்றால் அதிமுக காலத்தில் வந்து இந்த பொள்ளாச்சி சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியது. அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் வந்து அந்த பாலியல் குற்றவாளிகளை வந்து காப்பாத்தினார்னு இதே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து குற்றம் சாட்டி அதை மிகப்பெரிய அளவுல அரசியல் பண்ணாங்க. அதெல்லாம் அரசியல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பெண்கள் மீது வன்முறை நடக்கும்போது அதை எதிர்த்து அனைவரும் நிற்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருக்குன்னா உடனே அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்ல. ஒரு ஆளை கைது பண்ணிருக்கீங்க, அதுக்கு வந்து உண்மையிலே பாராட்டி தான் ஆகணும். ஆனா அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது அவர் எப்படி இவ்வளவு சுதந்திரமா வெளியே இருக்காரு அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகளோட கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து மக்கள் கவனத்துக்கு கொண்டு போகணும், இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு கூட்டணி கட்சிகள் நினைக்கிறாங்க.
அது குறித்து வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ நடத்தினால்தானே மக்களுக்கு என்னன்னு தெரியும். இல்லைன்னா இது யாருக்கு கெட்ட பேரு? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் கெட்ட பேரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்க வந்து இது போன்ற அனுமதி மறுப்பு செயலில் ஈடுபட்டால் இது முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் அவப்பெயரை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் kbalakrishnan அவர்களை வந்து இணையதளங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பல்வேறு தோழர்கள் வந்து வசைபாடுறீங்க, மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுறீங்க. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு வேற வேலையே இல்லை. எதை சாம்சங் போராட்டத்தை இழுத்து நீங்க பேசுறீங்க. சாம்சங் போராட்டத்துல வந்து என்ன அவங்க தப்பு பண்ணிட்டாங்க? ஒரு சங்கம் வச்சுக்கிறது கூட உரிமை இல்லைன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அங்க சங்கம் வைக்கணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? கம்யூனிஸ்டுகள் வந்து வேலை இல்லாதவங்க, கம்யூனிஸ்டுங்க போனாலே அந்த இடத்துல பிரச்சனை தான் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இது மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய அந்த மது ஒழிப்பு மாநாட்டினை எவ்வளவு அவதூறு பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூற திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது. இவர் வந்து ராஜாஜி கட் அவுட் வச்சிட்டாரு, அது எப்படி சாத்தியப்படும் அப்படின்ற மாதிரி அந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்பது ஒரு உயரிய நோக்கம். ஆனா அந்த நோக்கத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுன்னு எவ்வளவு அவதூறுகளை பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூறுகளை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வந்து பரப்புனீங்க. இதை யாரும் மறுத்துட முடியாது. இணையதளங்கள்ல இன்னமும் பதிவுகள் இருக்கு. இங்க ஒரே ஒரு சிக்கல் தான். என்ன சிக்கல்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கும் பொழுது அதை வந்து திமுக வந்து ரசிக்குது. பாஜக இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களையும் பாஜக ஆட்சியில் ஏற்படக்கூடிய தவறுகளையும் நாம் சுட்டிக்காட்டும் போது திராவிட முன்னேற்ற கழகமானது ரசிக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே தவறுகள் செய்யவில்லை, அதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் இது போன்ற விவகாரங்கள் நடக்கும்போது உரியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் வந்து வலியுறுத்தும் பொழுது அந்த குற்றத்தை யார் வெளியில சொல்றாங்களோ அவங்க மேல வந்து அவதூறு பரப்புறதை யாராலும் ஏத்துக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி மிக வலுவாக தமிழகத்தில் இருக்கிறது என்பதை திமுக நன்றாக உணர்ந்திருக்கிறது. இந்த கூட்டணியை தொடர்ந்து 2026 வரை தொடர வேண்டும் என்றும் திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. ஆனால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களில் வந்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டால் இந்த கூட்டணியானது உடைவதற்கு மிக அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கும் வேலையை செய்ய வேண்டாம். ஏனென்றால் இதே அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை போராட்டங்களை நடத்தியது. இதே இன்றைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை சேர்த்து கொண்டு பல்வேறு போராட்டங்களை நடத்தியது, மக்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்த்தது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், கட்சிகளை போராட விடுங்கள், அவர்களுக்கு அனுமதி கொடுங்கள். அப்பதான் இந்த சம்பவங்கள் வந்து மக்களுக்கு போய் சேரும், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ உங்கள் மீது அப்பட்டமாக சுமத்தப்படும் பழிகளிலிருந்து நீங்கள் வந்து தப்பிக்க முடியும். இல்லை என்றால் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடும் போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இது அவப்பெயராக மாறும் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.